2025ஆம் ஆண்டு மே மாதம் வர வந்து பார்த்தீங்கன்னா பல படங்கள் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. சில படங்கள் நாம் எதிர்பார்க்காத படங்கள் வந்து வெற்றி ஆயிருக்கு. சில படங்கள் வந்து சரி ஃபெயிலியர் படம்ன்ற விஷயம் ஒன்றை தவிர வித்தியாசமான கண்டென்ட் கொடுத்த படங்கள்னு வந்து நிறைய படங்கள் வந்திருக்கு. ஜனவரி மாதம் வந்த படத்துல வந்து விஷால் சுந்தர்சி கூட்டணி சந்தானம், ஸோ இவங்க கூட்டணியில உருவான படம். நீண்ட காலத்துல முடங்கி இருந்த ஒரு படம், ஒரு 12 வருஷம் கழிச்சு வந்து வெளிவந்த படம். தமிழ்நாட்டுல ஹிட்டான படம், மற்ற லாங்குவேஜ்ல ஃபெயிலியரான படம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தன். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெய்லரே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபார்மேட்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து என்னன்னா மணிகண்டன் ஏற்கனவே வந்து ஹிட்டு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ஒரு ஆர்டிஸ்ட் வேல்யூ இருக்கு. ஸோ வர்ற ஆடியன்ஸ்க்கும் வந்து ஈஸியாக வந்து கனெக்ட் ஆச்சு. இந்த படத்துடைய பெரிய ப்ளஸ் வந்து இந்த கனெக்ட் ஆகிறப்ப திரும்ப திரும்ப பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. படம் வந்து ஒரு பெரிய அளவு கலெக்ஷன் இல்லைன்னா, அதாவது தேவையான கலெக்ஷனை, ஒரு நல்ல கலெக்ஷனை, ஒரு குட் அட்டம்ப்டை வந்து பெற்ற படம். ஸோ இந்த மாதிரி படங்கள் வந்து தமிழ் சினிமாவுக்கு வர்றப்ப வந்து தமிழ் சினிமா ஒரு ஆரோக்கியமாக இருக்கும், ப்ரொடியூசர் வந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிப்ரவரியில வந்த விடாமுயற்சி, இந்த படத்தை பத்தி பலவிதமான கருத்துக்கள், சொன்ன பட்ஜெட்டை மீறி வந்து அதிகமான பட்ஜெட்ல உருவான படம்னு சொல்றாங்க. இந்த படம் வந்து என்னன்னா பல பேர்கிட்ட விசாரிக்கிறப்ப அது வந்து தயாரிப்பாளருக்கு திருப்தியை கொடுக்கல அப்படின்ற விஷயம்தான் எல்லாருமே சொல்றாங்க. படம் வந்து ஃபெயிலியர்னு சொல்லப்படுது. டிராகன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் அஸ்வத் மாரிமுத்து கூட்டணியில உருவான படம், ஒரு ஷூர் ஹிட். ஏன்னா இந்த படத்தோட பெரிய பிளஸ் வந்து என்னன்னா ஆடியன்ஸோட கரெக்டான கனெக்ஷனான படம். இந்த 5 மாசத்துல வந்த படத்துல பாத்தீங்கன்னா டிராகனை மட்டும் தனியா தூக்கி வைக்கலாம். ஏன்னா இந்த படத்தை பார்த்து வந்து நிறைய பேர் திருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது கல்லூரியில வந்து ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இருக்க மாணவர்கள் வந்து கண்டிப்பா திருந்ததுக்கான வாய்ப்பு உள்ள படம். பல பேர் திருந்திருப்பாங்க. ஏன்னா அப்படிதான் இருந்துச்சு. அதனுடைய கலெக்ஷனும் வேற லெவல்ல இருந்துச்சு. ஃபயர், இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் போஸ்ட் பார்த்தோன்னா ஏதோ ஒரு செக்ஸ் படம் போல அப்படின்னு வந்து தான் தெரிஞ்சிச்சு. ஒரு உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட படம். இந்த படம் வந்து நான் வந்து 3வது வாரத்துல தான் பார்த்தேன். மால்ல பாக்குறப்ப பாத்தீங்கன்னா அப்பயே ஒரு 150 பேர் இருந்தாங்க. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலேஜ் கூட்டம். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஆண்களை விட லேடிஸ் தான் அதிகமா இருந்தாங்க. ஆச்சரியமா இருந்துச்சு. இதுல இந்த படத்துல வந்து கண்டென்ட் நல்லா இருந்துச்சு. JSK Satishkumar, Chandni, Sakshi, Rashida இவங்களுடைய கூட்டணியில உருவான படம். பாலாஜியும் நடிச்சிருப்பாரு. ஒரு வித்தியாசமான ஒரு கொலாபரேஷன்ல அடிச்சு ஓரளவு சக்சஸ் ஆன படமும் கூட. ஒரு படம் சக்சஸ் ஆகுதுன்னா வெறும் தியேட்டர் கலெக்ஷன் மட்டும் இல்ல, OTT rights இருக்கு, டிவி ரைட்ஸ் இருக்கு, மியூசிக் ரைட்ஸ் இருக்கு, பிற வெளிநாட்டு ரைட்ஸும் இருக்கு. இதெல்லாம் கலந்து வர்றப்ப தான் வந்து என்னன்னா ஒரு படத்துடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு சில படங்கள் வந்து தியேட்டர்லயே வந்து போட்ட காசு எடுத்திருப்பாங்க. சில படங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வர்றப்ப தான் வந்து தயாரிப்பாளருக்கு வந்து ஒரு லாபத்தை கொடுக்கும். சப்தம் இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கான்செப்ட்ல ஒரு நல்ல முயற்சியோட எடுத்த படம். ஆனா இந்த படம் வந்து ஓப்பனிங் வந்து ரிலீஸ்ல வந்து சில பிரச்சனைகள் ஏற்பட்டனாலையும், அடுத்து வந்து தியேட்டர்ல வந்து பொதுவாக வந்து தியேட்டர்ல ஒரு நல்ல படம் எடுக்கிறாங்க அப்படின்றத விஷயத்தை தாண்டி வந்து மக்கள் வந்து தியேட்டருக்கு வர்றதுக்கே யோசிக்கிறாங்க. ஏன்னா தியேட்டர் டிக்கெட் வந்து ரொம்ப கூடையா இருக்கு. அதாவது மக்களுடைய வந்து ஏ கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. இந்த பிசிக்கு வந்து என்னன்னா ஒரு ஃபேமிலியோட கூட்டிட்டு வர்றப்ப என்னன்னா உங்களுக்கு வந்து தியேட்டர்ல வந்து என்னன்னா செலவழிக்கிறதுக்கு முடியல. அதாவது ஏன்னா அந்த அளவுக்கு தியேட்டர் டிக்கெட் இருக்கு. அதாவது 120, 190, 60 ரூபா டிக்கெட் இருந்தாலும் வந்து பல தியேட்டர்ல வந்து 60 ரூபா டிக்கெட் வந்து என்னன்னா லைட்டா ஓப்பன் பண்றாங்க, அடுத்து விட்டுறாங்க. சில தியேட்டர்ல வந்து ஒன்லி 60 ரூபா டிக்கெட் ஆன்லைன். நீங்க ஆன்லைன்ல பண்றப்ப அது கூட காசு. சில டைம் இப்போ வந்து என்னன்னா சில தியேட்டர்ல வந்து ஆன்லைன்ல வந்து பெரிய படங்களை கூட அந்த சர்வீஸ் சார்ஜ் கம்மியான ரேட்ல தான் இருக்கு. ஆனா பல பேர்த்துக்கு எல்லாராலையும் தியேட்டர்ல போய் படம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க வந்து வேலைக்கு போகணும், வேலைக்கு போனா மட்டும்தான் சம்பாதிக்கணும். மாசத்துக்கு ஒரு படமோ ரெண்டு படம் பார்க்கணும். இந்த ஃபேமிலியோட கூட்டிட்டு போய் படம் பார்க்குற சூழ்நிலை வந்து எல்லாத்துக்குமே அமையல. இதுல வந்து மற்றொரு வித்தியாசமான படம் காதல் என்பது பொது உடைமை. அதாவது பெண் பெண் மேரேஜுக்கான விஷயங்கள், ஆண் இப்படிப்பட்ட விஷயங்களை கொண்ட கதை, ஒரு நல்ல வித்தியாசமான கதை. ஓகே. ஆனா என்னன்னா இங்க பேசிக்காவே வந்து பல படங்கள் வந்து உருவாக்கப்பட்டு வெளியில வர்றப்பயே வந்து ஓடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்க என்ன ஒரு பிரச்சனைனா தியேட்டர்ல மக்கள் வர்றது தான் பெரிய பிரச்சனை. அடுத்து வந்து நீங்க ஓடிடிலன்னு பாத்தீங்கன்னாலே ஓடிடியில பல பேர் படம் பாக்குறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஓடிடியில வந்து என்னன்னா முன்னாடியே வாங்குற மணி தான் வந்து ப்ரொடியூசருக்கு சேஃபா இருக்கு. பின்னாடி வர்றதுன்றது வந்து அது வந்து யாருமே வந்து வெளியில அந்த விஷயத்த வந்து கரெக்டா வந்து பேங்க் பேலன்ஸோட வந்து நிரூபிச்சது இல்லை. ஸோ இப்படி வந்து பாத்தீங்கன்னா பல படங்கள் வந்து என்னன்னா பேவியூ மாதிரி போய் ஸோ அப்படி சிலது பேருக்கு தான் வந்து மணி வருது தவிர அது வந்து ப்ரொடியூசரை வந்து காப்பாற்றுற அளவுக்கு வர்றது இல்லை. 99% படங்களின் நிலைமை வந்து அப்படிதான் இருக்கு. மார்ச்ல வெளிவந்த படங்கள்ல பாத்தீங்கன்னா வீரதீர சூரன் படம், விக்ரம் நடிச்ச படம், ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு. ட்ரெய்லரே வந்து ஒரு நல்ல ஆர்வத்தை தூண்டக்கூடிய படமா இருந்துச்சு. ஸோ பொருளாதார பிரச்சனைகள் காரணமா அது ரிலீஸ்ல வந்து பல பிரச்சனைகள், அதுதான் இந்த படத்துக்கு ஒரு பெரிய மைனஸா அமைஞ்சிச்சு. படம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கப்பட்ட வேகம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இடையில வந்து என்னன்னா அவங்க வந்து அந்த பேக் சைடு அந்த சீன் போகும், அந்த மேரேஜ் சீன்லாம் போறப்ப இந்த இடத்துல வந்து சில குளறுபடிகள் இருந்துச்சு. ஏன்னா இது வந்து என்னன்னா படம் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து அது வந்து ஒரு உத்வேகமா இல்லை, ஒரு தடுப்பா இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ படம் வந்து பாத்தீங்கன்னா மெயின் வந்து பிரச்சனை என்னன்னா, ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுறப்பயே ஒரு பிரச்சனையா, அதாவது ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுறப்ப அன்னைக்கு சொன்ன டேட்டுக்கு சொன்ன டைமுக்கு ரிலீஸ் ஆகினாலே அது வந்து பல வித பிரச்சனைகளை வந்து தப்பிச்சு ஒரு நல்ல லெவல்ல வரும். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து வீரதீர சூரன் வந்து ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டி பல மணிகள் வந்து பரிவர்த்தனைக்கு பின்னு தான் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. படம் வந்து ஒரு நல்ல படம், சில எடிட்டிங்ல வந்து சில இடத்துல மாத்திருக்கலாம். ஒரு நல்ல படம் வந்து தோல்வி படமா மாறி இருக்கு. இந்த படத்துல விக்ரமோட நடிப்பு வந்து சூப்பரா இருக்கும். அவர் உயிரை கொடுத்து நடிச்சிருந்தாலும் அந்த படம் வந்து அவருக்கு வந்து வெற்றி படம் இல்லை. murmur இந்த படத்தை பத்தி ஆகா ஓஹோ அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்றாங்க. இந்த படம் பார்க்கல. ஆனா இந்த படம் வந்து என்னன்னா இவ்வளவு கலெக்ஷன், இவ்வளவு கூட்டம், ஸோ அதெல்லாம் எல்லாமே ஓகே, எல்லாமே இருந்துச்சு. அது உண்மையா அப்படின்றது படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஆனா பின்னாடி இதை பத்தி வந்து என்னன்னா இன்ஃப்ளூயன்சர் தாக்கத்தால வந்து படம் வந்து சொல்லப்பட்டது அப்படின்ற மாதிரி பல விவாதம் உண்டாக்குச்சு இந்த படம். ஜென்டில் உமன் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா படத்துடைய கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டான கண்டென்ட், சிம்பிளான கதை, நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் ஃபார்மெட்ல எடுத்திருப்பாங்க. நல்ல வந்து ஒரு பேசு பொருளாக இருந்துச்சு இந்த படம். யமகாதகி பெருசு. ஸோ இந்த யமகாதகி படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறந்து போன பெண்ணுடைய உடலை வந்து வெளியில கொண்டு போக முடியாம ஒரு வித்தியாசமான கண்டென்ட்ல எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி படம்லாம் வந்து என்னன்னா மக்கள் வந்து பார்க்க வைக்கணும். அதாவது கவர்மெண்ட்டே வந்து என்னன்னா இந்த மாதிரி படம்லாம் எப்படின்னா ஒரு மீடியம் பட்ஜெட்ல நல்ல வித்தியாசமான கதைகள் கொண்ட படங்களா இருக்கிறப்ப வந்து இவங்களுக்கு வந்து டிக்கெட் கம்மி ரேட்ல கொடுக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் பண்ணாதான் இந்த மாதிரி படங்கள் வந்து மூவ்மெண்ட்ல இருக்கும். ஏன்னா இங்கே வந்து மக்களுடைய பிரச்சனை தியேட்டருக்கு வர்றதுலயே பெரிய பிரச்சனையா இருக்கு. பெரிய ஆர்டிஸ்ட்னா வந்து எவ்வளவுதான் கொடுத்து வர்றாங்க. ஸோ சில பேர் வந்து ஒன்லி ரிவ்யூக்காகவே வந்துட்டு ஸோ ஆட்டோமேட்டிக் அங்கேயே முட்டையை போட்டு உடைச்சிடுறாங்க, படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை. ஸோ அங்கேயே வந்து என்னன்னா ஆடியன்ஸ் அடுத்து படம் பார்க்க வர்றவங்க வந்து என்னன்னா மனப்பான்மை வந்து யோசிக்க வைக்குது. ஸோ அதுக்கடுத்து இதுக்கடுத்து இந்த திருட்டுத்தனமா படம் பார்க்கறது, அப்புறம் ஓடிடியில் வந்து சரி ஓடிடியில் வரப்ப பார்ப்போம், இவ்வளவு கொடுத்து ஃபேமிலியோட கொடுத்து செலவழிக்க முடியாமை, இந்த மாதிரி காரணங்களால தான் இங்கே பல பிரச்சனைகள் வந்து நீண்டு கொண்டே இருக்கு. என்ற படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு கண்டென்ட்டு. உண்மையிலேயே வந்து என்னன்னா அது ட்ரெய்லர் அப்போ கூட பெருசாக அதனுடைய தாக்கம் வந்து பெருசாக தெரியல. படம் ரிலீஸ் ஆன பின்னாடி தான் வந்து அதனுடைய தாக்கம் இருந்துச்சு. கண்டென்ட் வித்தியாசமான கண்டென்ட்டு, நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு அதாவது பேசு பொருளான ஒரு படமும் கூட. குட் பேட் அக்லி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து என்னன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கிய படம். ஆனால் போதிய அளவு வந்து கலெக்ஷன் வந்து கொடுக்கல அப்படின்றாங்க. நம்ம எப்பயுமே ஒரு கதை எழுதுறவங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து என்ன கதை எழுதுறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து கண்டென்ட் வந்து உள்ளே வரும், எழுதும். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதையில உள்ளே போகிறப்ப வந்து தீவிரமாக போகிறப்ப வந்து இஷ்டத்துக்கு கதாபாத்திரங்கள் வந்து இஷ்டத்துக்கு வந்து மோத ஆரம்பிக்கும். ஸோ அப்படி உருவாக்கப்பட்ட படமாக தான் இருக்கு. ஸோ கதை ஒரு ஸ்டேஜில் போயிட்டே இருக்கப்ப வந்து விதவிதமான கேரக்டர் வந்து என்ன சொல்றது அனிமேஷன் அது இது ஒரு மாதிரி ஆடியன்ஸை வந்து ஒரு குழப்பம் வந்து உருவாக்கியிருக்காங்க. படம் வந்து ரெண்டாவது தடவை பார்க்கறதுக்காக அந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கை கொடுக்கல. இதுதான் இந்த படத்துடைய வந்து பெரிய மைனஸாக இருக்கு. இந்த படம் வந்து பெரிய அளவு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை வந்து உண்டு பண்ணலை. 10 ஹவர்ஸ் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லர் அப்பயே ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சொன்ன டேட்டை தாண்டி கொஞ்சம் முன்ன பின்ன டேட்டை தாண்டி தான் படம் ரிலீஸ் ஆச்சு. படம் வந்து என்னன்னா ஓரளவு மீடியம் தேட்டர் எல்லாமே கிடைச்சிருந்தாலும் படத்துக்கு வந்து என்னன்னா மெயின் வந்து என்னன்னா ஆடியன்ஸ் வராதுதான் பிரச்சனை. இதில் படத்தில் வந்து ஒரு சில குறைகள் இருந்தாலும் வந்து தேட்டரில் ஆடியன்ஸ் வர்றது வந்து ஒரு நீண்ட கால பிரச்சனையாக இருக்குது. இதனால பல வந்து ஹிட் படங்கள் வந்து தோல்வி பெறதுக்கு காரணமாக இருக்குது. ஆனால் இந்த 10 ஹவர்ஸ் வந்து நாங்கள் டீம்கிட்ட பேசுகிறப்ப இல்லை சார் எங்களுக்கு வந்து என்னென்னா படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லாமே நல்ல, அதாவது படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே வந்து போட்ட காசு வந்து வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதாவது எல்லா ரைட்ஸும் சேர்த்து அப்படின்ற மாதிரி தான் எனக்கு சொல்லப்பட்டது. ஸோ இந்த படம் வந்து தியேட்டரில் வந்து பெரிய அளவு வந்து எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்யலை. அதாவது ரெட்ரோ. ஸோ சூர்யாவோட படம் பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் வந்த ஒரு படம். இந்த படம் வந்து என்னன்னா எதிர்ப்பையும் மீறி ஒரு கலெக்ஷனான படம். படத்தில் வந்து என்னன்னா சில மாறுபட்ட விமர்சனங்கள் வந்தாலும் வந்து படம் வந்து என்னன்னா கரெக்டாக அந்த லீவ் டைம் அதெல்லாம் வந்து வர்றப்போ வந்து என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக சில கலெக்ஷன் வரும். ஸோ அப்படி வந்து கலெக்ஷன் ஆன படம். ரெண்டாவது வந்து theatre rights, OTT, music, so எல்லா ரைட்ஸும் வர்றப்போ அவங்களுக்கு வந்து என்னன்னா போட்ட காசை விட ஒரு நல்ல ஒரு திருப்தியான கலெக்ஷனை கொண்ட படம். touristfamily இந்த படம் வந்து என்னன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை பற்றி பல பாசிட்டிவ் நியூஸ்கள் வந்து வெளியில வந்துச்சு. ஸோ வந்து அதாவது சொல்லி அடிக்கிறாங்க அப்படின்வாங்கல்ல. ஸோ அப்படி இந்த படம் வந்து என்னன்னா ஆஹா ஓஹோ பெரிய அளவு அப்படியே 100+ அப்படிலாம் கலெக்ஷன் இல்லாமல் நீட்டாக எப்படி வந்து குடும்பஸ்தன் வந்து அந்த கதை அந்த பட்ஜெட்டு ஒரு நல்ல திருப்தியான பாக்ஸ் ஆஃபீஸ் வெற்றி பெற்றுச்சோ அதே மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து என்னன்னா ஒரு மீடியம் பட்ஜெட்டு. அதை விட சசிகுமார் சார் கூட அவரோட இன்டர்வியூல ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருப்பார், என்னைய வச்சு இவ்வளோலாம் பண்ணாதீங்க. ஸோ அதெல்லாம் மீறி வந்து கலெக்ஷன் ஆன படம், ஒரு நல்ல ஒரு தரமான படம். ஒரு என்ன சொல்றதுன்னா ரொம்ப ஹை லெவல் அப்படி இப்படி அப்படிலாம் இல்லாமல் ஒரு நல்ல கலெக்ஷனான பாக்ஸ் ஆஃபீஸ் ஃபிலிம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி படம். படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேசிக் வந்து ஆடியன்ஸோட கனெக்ட் ஆன படம். டிராகனும் அப்படிதான். அவன் இந்த படம் வந்து கிரைம் த்ரில்லர் படம். இது வந்து என்னன்னா நல்ல ஒரு ரிவ்யூ இருந்துச்சு. ஆனால் என்னன்னா தியேட்டர்ல வந்து சரியான தியேட்டர் கிடைக்கல. இதுதான் இந்த படத்துடைய பிரச்சனை. மாமன் ஸோ ஏற்கனவே வந்து ஹிட்டு படமாக கொடுத்த சூரி, வெப் சீரியஸில் ஹிட் படம் கொடுத்த டைரக்டர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷனில் உருவான படம். முழு பரிச்ச லீவில் வந்து ஓரளவு நல்ல ஒரு வசூலை பெற்ற படம். ஸோ இதுக்கிடையில வந்து விஜய் சேதுபதியோட ஏஸ் படம் வந்திருக்கு. இந்த படம் வந்து என்னன்னா கரெக்டாக வந்து ப்ரொமோஷன் இல்லாதனால வந்து தோல்வி படம்னு சொல்கிறாங்க. இதுக்கிடையில் வந்து லாஸ்ட் போன வாரம் வந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா manidhargalனு ஒரு படம். ஒரு படம்னா இவ்வளவு பட்ஜெட்டு, இவ்வளவு இது பிரம்மாண்டம், அப்படி அதெல்லாம் எதுவுமே வேணாம்னு சொல்லி ஒரு சிம்பிள் கான்செப்டு, ஒரு கார், அந்த காரை சுற்றி உள்ள 5 manidhargal, பின்னாடி ஒரு டெட் பாடி. ஸோ இவங்க வந்து என்னன்னா யதார்த்தமாக ஒரு குடிச்சிட்டு ஒரு சண்டேல வந்து ஒருத்தவர் வந்து குத்திடுவாங்க. யார் குத்துனாங்க அப்படின்ற விஷயம், இதுக்கிடையில அவங்களுடைய முன்பின் கதை, ஜெயிலுக்கு போக போறோமா என்ன அப்படின்றது வந்து அந்த கார், அந்த சுத்தி அதனுடைய டிராவல், இதை வச்சே வந்து சிம்பிளா பண்ணியிருப்பாங்க. இந்த படம் வந்து சில பேர்த்துக்கு பிடிக்கும். ஆனா இது வந்து ஒரு போல்டு அட்டம்ப்ட் படம். ஸோ இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல வந்து என்னன்னா தோல்வி படங்கள் இருக்கு, வெற்றி பெற்ற படங்கள் இருக்கு. சில படங்கள் வந்து வித்தியாசமான கதைக்களம் கொண்டு வந்து ஒரு திரும்பி பார்க்க வைக்க படங்கள் இருக்கு. இந்த 5 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா வழக்கம் போல தமிழ் சினிமா முன்னாடி எப்படி போன பாதையில இருக்கோ அப்படிதான் இருக்கு. பெருசா மாற்றம் இல்லை, ஒரு சில விஷயங்கள் மாற்றி இருக்கு.